மே ஏழு. அற்புத கலைஞர்கள் பிரபு சாலமன், atharvaa, appu kutty, ரிஷி பிறந்த நாள். kaanodukaanbadhelam திரைப்படத்தில் தொடங்கி மைனா, கும்கி, கயல், காடன் என நம்மில் கலந்த அற்புத இயக்குனர் பிரபு சாலமன், பானா காத்தாடியாய் பறந்து நம் மனதில் கணிதனாய் தடம் பதித்த atharvaa, vennila kabadi kuzhuவில் தனி முத்திரை பதித்து azhagar saamiயின் guthirai திரைப்படத்தில் சிறந்த துணை நடிகருக்கான தேசிய விருது வென்ற appu kutty, தனித்துவமான நிகழ்ச்சி தொகுப்பால் அனைவரையும் கவர்ந்த ரிஷி மற்றும் இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. இன்றைய நாளில் வெளியான அன்றைய திரைப்படங்கள். எண்பத்தி இரண்டில் ஏ சி திருலோகச்சந்தர் இயக்கத்தில் nadigaiyar thilagam sripriya நடிப்பில் உருவான vasanthathilorunaal, இரண்டாயிரத்தி பத்தில் ராசு மதுரவன் உருவாக்கத்தில் சபேஷ் முரளி இசையில் வெளியான kooripaalayam மற்றும் இரண்டாயிரத்தி பத்து இதே நாளில் simbu devan இயக்கத்தில் எண்ணற்ற நட்சத்திரங்களின் நடிப்போடு மலர்ந்த irumbukotaimuratusingam என இந்நாளில் வெளியான திரைப்படங்களை பகிர்ந்து மகிழ்கிறது Jaya Max தொலைக்காட்சி. இருபதாம் ஆண்டில் பேரழகன். ஏவிஎம் தயாரிப்பில் சசி சங்கர் இயக்கத்தில் suriya jyothikaவின் மாறுபட்ட நடிப்பில் யுவன் இசையில் இரண்டாயிரத்தி நான்கில் மே ஏழு அன்று இதே நாளில் வெளியானது. suriyaவிற்கு ஃபிலிம்ஃபேர் பெஸ்ட் ஆக்டர் விருதும் jyothikaவிற்கு தமிழ்நாடு ஸ்டேட் விருதும் அலங்கரிக்க சின்ன கலைவாணரின் நகைச்சுவை காட்சிகளால் நம் இதயம் நிறைத்து இன்று இருபதாம் ஆண்டில் பேரழகன்.